திருமணத்திற்கு பின்னர் கணவர், பிள்ளைகள், குடும்பம் என்று மட்டும் தங்களின் வாழ்க்கையை சுருக்கிக் கொள்ளும் பெண்களுக்கு மத்தியில் தமது 50வது வயதில் உடல் கட்டழகி போட்டியில் கலந்து கொண்டு முதல் நிலை வெற்றியாளராக வாகை சூடியுள்ளார் இரண்டு பிள்ளைகளுக்கு தாயான உமையாள் சண்முகம். தியாகம், கட்டொழுங்கு, முறையான உணவு பழக்கம், அளவான நீர் அருந்தும் முறை, போதுமான உறக்கம், தளராத விடாமுயற்சி ஆகியவை தமது வெற்றியின் தாரக மந்திரம் என்கின்றார் செராஸைச் சேர்ந்த இந்த சாதனை திலகம்.
அலோஸ்தாரை பிறப்பிடமாக கொண்ட உமையாள் தமது பள்ளி பருவத்திலேயே விளையாட்டில், குறிப்பாக ஓட்டப் போட்டியில் அதீத ஆர்வம் கொண்டவராவார். அதைத் தொடர்ந்து இளங்கலை படிப்பிற்காக கோலாலம்பூர் வந்த இவர் அதற்கு பின்னர் திருமணம் புரிந்து இரண்டு பிள்ளைகளையும் பெற்றெடுத்தார். வேலை, குடும்பம் என்று இருந்த நிலையிலும் உணவு கட்டுப்பாடு மற்றும் மிதமான உடற்பயிற்சியினை மேற்கொள்வதை இவர் நிறுத்தவில்லை. தமது உடலை மேலும் வனப்பாக்கும் விதமாக ஷாம் என்ற சங்கரி எனும் பயிற்சியாளரிடம் ஓராண்டுக்கும் மேலாக பயிற்சி பெற்றுள்ளதாகவும் உமையாள் கூறினார்.
அப்போ நான் மட்டுக்கு அவங்க சொல்கிறதே நாங்கள் எக்ஸசைஸ் அதே ஃபாலோ பண்ணி செஞ்சுட்டே வந்துட்டு இருக்கும்போது அவங்களா பார்த்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த பாடி பில்டிங் காம்படிஷன் ஒன்று இருக்குது, ஏன்னா அவங்க அதில் பங்கெடுத்துட்டு இருக்காங்க, இதுக்கு நீங்கள் பங்கு எடுக்கிறீங்களா அப்படின்னு அவங்க என்கிட்ட கேட்டாங்க. ஆரம்பத்தில் தயக்கம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க என்னைய. ஏன்னா அந்த எக்ஸசைஸில் நான் வந்து அச்சீவ் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு மசில்லாம் வந்து வருது, நீங்கள் முயற்சி பண்ணால் முடியும்.
மேலும் வெளிநாடுகளில் 60, 70 வயதுடைய பெண்களே முன்வந்து இப்போட்டியில் கலந்து வெற்றி பெற்றுள்ளதையும் அவர் தமக்கு சுட்டிக்காட்டியதாக உமையாள் குறிப்பிட்டார். மேலும் கிராண்ட் பிரிக்ஸ் போர்னியோ சாம்பியன்ஷிப் போட்டிக்கு தாம் மேற்கொண்ட தயார் நிலை குறித்தும் அவர் பகிர்ந்து கொண்டார்.
ஒர்க் அவுட் செய்கிறோம், எக்ஸசைஸ் செய்கிறோம், சாப்பாடுல தான் எல்லாத்துக்குமே அந்த பிரச்சனை வருது. அந்த டிசிப்ளின் இருக்காது, அந்த ஃபோக்கஸ் இருக்காது. அதில் தான் சில சமயத்தில் கோச் சொல்லுவாங்க, இவ்வளோ இப்படி தான் நீங்கள் சாப்பிடணும்னு சொல்லும் போது அதையும் தாண்டி நம்ம வேறு ஏதாச்சும் கோச்சுக்கு தெரியாமல் சாப்பிட்றோமா அப்படின்னு இருக்கும்போது அந்த ரிசல்ட்ஸ் கிடைக்காது. எனக்கு 2 மாதத்தில் நான் 11 kg நான் குறைச்சேன். அந்த 2 மாதத்தில் 11 kg நான் எப்படி குறைச்சேனாக்கா, என்னோட சாப்பாடு, எக்ஸசைஸ், ஒர்க் அவுட். ஒர்க் அவுட்டுன்னு சொல்லும் போது ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்னு ஒன்று இருக்கும், கார்டியோன்னு ஒன்று இருக்கும்.
அவற்றுடன் சிக்ஸ் பேக் போன்ற உடல் தசைகளை உருவாக்கும் பயிற்சிகள் வெற்றி அடைவதற்கு உப்பு, சீனி, எண்ணெய் ஆகியவற்றை சேர்த்து கொள்ளவே கூடாது என்றும் அவர் ஆலோசனை கூறினார். இதையடுத்து தாம் கலந்து கொண்ட போட்டி பற்றி கூறிய அவர், அப்போட்டியில் மலேசியாவை பிரதிநிதித்து 50 வயதில் பங்கு கொள்ளும் முதல் பெண்மணி தாம் என்றும் தெரிவித்தார்.
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு தான் நான் டேக் பார்ட் பண்ணேன். ஆனால் நான் எதிர்பார்க்கல, எனக்கு வந்து அது சாம்பியன்னா நான் அச்சீவ் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ எனக்கு அதில் சாம்பியன் கிடச்சிச்சு. அங்கே முடிச்சுட்டு 2 வாரத்தில் இன்னொரு காம்படிஷன் சபாவில்.
சபால அந்த காம்படிஷனில் நான் டேக் பார்ட் பண்ணும்போது அங்கே இன்னும் கான்டெஸ்டன்ட்லாம் வந்து டஃப் கான்டெஸ்டன்ட். ஏன்னா சிங்கப்பூர்லேருந்து வந்திருந்தாங்க, ப்ரூனாயிலேருந்து வந்திருந்தாங்க, எல்லாம் யங். நான் தான் அங்கே ரொம்ப 50 இயர்ஸ் ஓல்ட்னா நான் தான்.
உயரம் மற்றும் குள்ளம் ஆகிய இரு பிரிவுகளில் நடத்தப்பட்ட அப்போட்டியில் இரண்டாவது நிலையில் வெற்றி பெற்றதுடன் அதன் ஒட்டுமொத்த போட்டியில் மூன்றாவது வெற்றியாளராக தாம் தேர்வு செய்யப்பட்டதாகவும் உமையாள் கூறினார். இந்த இரு போட்டிகளில் கலந்து கொண்ட அனுபவமும் வெற்றியும் அடுத்தடுத்த போட்டிகளில் பங்கு கொள்ள ஊக்குவிப்பை அளித்ததாக கூறிய ஒரு வங்கி நிர்வாகியுமான உமையாள், தம்மை போன்று அதிகமான இந்திய பெண்கள் இத்துறையில் மிளிர வேண்டும் என்றும் இன்று பெர்னாமாவுக்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலின் போது அவர் கேட்டுக்கொண்டார்.